ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை தாலுகா சிவந்திப்பட்டி, ரெட்டியார்பட்டின்னு சொல்லுவாங்க. டவுன், அதாவது சிட்டி லிமிட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ரெட்டியார்பட்டி பக்கம்தாங்க. இந்த ரெட்டியார்பட்டி மலை தான் என்ன பார்க்கிங்க. இது வந்து அந்த அப்பார்ட்மெண்ட் நேரே வந்து இப்போ சமீபத்தில் ஓப்பன் பண்ண அந்த அருங்காட்சியகம், அதுதான் நீங்கள் உங்களுக்கு நாங்கள் க்ளோஸ்அப் பண்ணி காமிச்சது. பக்கத்தில் வந்து அந்த பில்டிங் கவர்மெண்ட், அதாவது அப்பார்ட்மெண்ட் வந்து பெரிய பெரிய பில்டிங் இருந்து அதுதான் உங்களுக்கு 4 வே, அதாவது நால்வழிச்சாலை, தேசிய நெடுஞ்சாலை, நாகர்கோயில் திருநெல்வேலி வழியாக மதுரை சென்னை போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சிவந்திப்பட்டி பார்த்து நம்ம வரக்கூடிய ரோடு, அதில் தான் இந்த வீட்டு மனைகள் எல்லாம். இதுதான் இந்த அருங்காட்சியகம் பார்த்தீங்களா. இப்போ சமீபத்தில் ஓப்பன் பண்ணது ஒரு 10-15 நாளைக்கு முன்னால். இது ரெட்டியார்பட்டி மலை. இந்த இடம் வந்து உங்களுக்கு வீட்டு மனைக்காக சேல்ஸுக்காக வந்திருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஜி ஸ்கொயர் போட்டிருக்காங்க.
மொத்தம் இதில் 8 ஏக்கர் இருக்குங்க. 2 ஏக்கர் வீதம் 3 ஏக்கர் வீதம் பிரிச்சும் கொடுக்கலாம்.
பல உயர்ந்த நிறுவனங்கள் இந்த இடத்துல உங்களுக்கு வந்து வீட்டு மனைகள் வந்து போட்டு அப்ரூவலோடி போட்டு சேல் பண்ணி நல்ல, அதாவது 4,90,000 வரைக்கும் இந்த இடத்துல போயிட்டு இருக்குது. ரேட்டை ஓப்பனாக போட்டு அவங்க இது பண்ணுறாங்க. நல்ல ஒரு இடம். ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு ஒரு 1000 அடி ரோடு ஃப்ரண்டேஜ், நல்ல செம்மண் நிறைந்த இடம். தேசிய நெடுஞ்சாலையில் அந்த ஹோட்டல் சாய்பாலாவோட பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நேஷ்னல் ஹைவேக்கும் இந்த இடத்துக்குமாக கரெக்டாக வந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருது. இந்த 2 கிலோமீட்டரும் உங்களுக்கு ரெண்டு பக்கமும் வீட்டு மனைகளாக தான் இருக்குது. இந்த இடம் பாருங்கள், நம்ம ரைட்லேயும் லெஃப்ட்லேயும் உள்ள இந்த இடங்கள் தான் உங்களுக்கு வந்து காலி மனை, அதான் அப்பார்ட்மெண்ட் நீங்கள் நேரே பார்க்குது. ரெண்டு பக்கம் தான், நேரே நேரே ஆப்போசிட்டில் இடம் மட்டும்தான் காலி மனையாக இருக்கிறது. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து இந்த ஏரியா முழுவதுமாக நல்ல ஹையாக ரேட்டு. அதான் சில இடங்கள் பார்த்தீங்கன்னா 6 லட்சம் 7 லட்சம் வரைக்கும் போட்டிருக்காங்க. ஸோ இந்த இடம் உங்களுக்கு ஒரு சென்டோட விலை 2.5 லட்சம் ரூபா கேட்காங்க, ஒரு சென்டோட விலை. இதை வாங்கி, ஏன்னா ஒரு ஏக்கருக்கு பல செலவுகள் உண்டு, எல்லாம் போக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக லாபம் எடுக்கணும். அதை அனுசரித்து நீங்கள் வந்து விலையை வந்து பார்த்துடுங்க. இந்த விலை வந்து அவங்க கேட்குறது இந்த விலை. ஸோ நல்ல ஒரு இடம், வீட்டு மனை போடுவதற்கு ஏற்ற ஒரு இடம்.
ஒரே ஒரு கையெழுத்து தான். இப்போ நம்ம பாருங்கள், தேசிய நெடுஞ்சாலையில் போய் நம்ம ஜாயிண்ட் ஆக போகிறோம். ரெண்டு பக்கமும் வீடுகள் தான் நீங்கள் பார்க்கிங்க. இதை நான் பாருங்கள், ரோடு வந்துட்டு நேரே இருக்கிறது ஹோட்டல் சாய்பாலா. ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். Okay, thank you.